திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி வட்டம் வாளாடி தொகுதி தச்சங்குறிச்சி கிராமத்தில் இன்று
லால்குடி வட்டம் வாளாடி பகுதி தச்சங்குறிச்சி கிராமத்தில் இன்று தமிழக பாரம்பரிய விளையாட்டான
தமிழக பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடுவோம்.
ஜல்லிக்கட்டை கொண்டாடுவோம் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும்
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும். சேலம் மாவட்டம் உமையாள்புரம் கிராமம் மாவீரன் பாய்ஸ் கொத்தம்பாடி முருகேசன் மாடு மருது. கொத்தம்பாடி முருகேசன் மாடு மருது. மாடு வெற்றி பெற்றது. டேய், நீ என்ன சட்டை கட்டுறீங்க? அது என் காவல்துறை சொல்லி எங்கள்கிட்ட சொல்லு, நீ என்ன சரி. தச்சங்குறிச்சி சொன்ன பிடிக்க சொல்லி பிடிக்க சொல்லு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிரிவு சேலம் மாவட்டம் உமையாள்புரம் கருணாகரன் மாடு மாவீரன் பாய்ஸ் மாடுப்பான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிரிவு சேலம் மாவட்டம் உமையாள்புரம் கிராமம் கருணாகரன் மாடுப்பான். டேய், டேய், நீ வா, வா.
மழை கண்டிப்பா பெய்யும்.
மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா ஒரு ஹாட் பாக்ஸ். எம்கே பேட்டி ஆனர் காரு எங்க மாடு அட்வான்ஸ் ஏற்றி. குறிப்பாக சேலம் மாவட்டம் உமையாள்புரம் கிராமம் மாவீரன் பாய்ஸ் கொத்தம்பாடி முருகேசன் மாடு மருது. கொத்தம்பாடி முருகேசன் மாடு மருது. மாடு வெற்றி பெற்றது. டேய், நீ என்னடா சட்டையை கொத்து பிடிக்கிற? அது என் காவல்துறை சொல்லு, எங்கள்கிட்ட சொல்லு, நீ என்ன? சரி, தச்சங்குறிச்சி. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிரிவு சேலம் மாவட்டம் உமையாள்புரம் கருணாகரன் மாடு மாவீரன் பாய்ஸ் மாடுப்பான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிரிவு சேலம் மாவட்டம் உமையாள்புரம் கிராமம் கருணாகரன் மாடுப்பான். டேய் டேய், நீ ஓராம்பா. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா ஒரு ஹாட் பாக்ஸ்.